நீங்க அந்த பசங்க?
திருநெல்வேலி மாவட்டம் மூன்றடைப்பு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட அரசு பள்ளியில இன்றைய தினம் மாணவர்களிடையே மோதல் என்பது ஏற்பட்டிருப்பதான தற்போதைய செய்தியைத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நானும் அவனும் படித்தோம். அவனும்.
அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய 12ஆம் வகுப்பு மாணவர்களிடையே இந்த மோதல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த மோதல் ஏற்பட்டதில் 2 மாணவர்கள் தற்போது காயங்கள் ஏற்பட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் 2 மாணவர்களில் ஒருவருக்கு கையில் பலத்த காயம் ஏற்பட்டு அவருக்கு கத்தி என்பது போடப்பட்டிருக்கிறது. மற்றொரு மாணவர் அருகிலேயே சிகிச்சை பெற்று வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் ஜாதிய ரீதியிலான தாக்குதலுக்கு உள்ளான சின்னத்துறை என்ற மாணவன் வேறு பள்ளியில் படித்து தற்போது உயர்கல்விக்கு செல்லக்கூடிய நிலையில அதே நாங்குநேரி அந்த பகுதிக்கு உட்பட்ட மருதகுளம் அங்கு இருக்கக்கூடிய அரசு பள்ளியிலும் ஜாதிய ரீதியிலான மோதல் என்பது ஏற்பட்டு இன்றைய தினம் 2 மாணவர்கள் சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து மூன்றடைப்பு காவல்துறையினர் தற்போது விரிவான விசாரணை என்பது மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த தாக்குதல் நடத்திய மாற்று ஜாதி மாணவர்களிடமும் விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறையும் உரிய விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அந்த பள்ளியில தற்போதைய சூழல்ல தலைமை ஆசிரியர் இல்லை, உதவி தலைமை ஆசிரியர் மட்டும்தான் அங்கு பணியில் இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. இவ்வாறான சூழலில் தான் அங்கு 2 மாணவர்களிடையே ஜாதிய ரீதியிலான மோதல் என்பது ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின். நெல்லை மாவட்டம் மருதகுளம் அரசு பள்ளியில் மாணவர்களிடையே ஜாதி ரீதியிலான பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர்கள்